Erode மாவட்டம் கவுந்தப்பாடியில் சர்க்கரை குடோன் அருகில் உள்ள இயேசு அற்புதம் செய்கிறார் சபையின் 17வது ஆண்டு விழா. இந்நிகழ்ச்சியில் பாடல் ஆராதனை மற்றும் வல்லமையான ஜெபம். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பாஸ்டர் இஸ்ரவேல் ஜெயக்குமார் அவர்கள் வல்லமையான தேவ செய்தி அளிப்பார்கள். தொழில் முன்னேற, பிரச்சனைகள், சவால்களை மேற்கொள்ள சிறப்பான ஆலோசனைகளும் உங்கள் குடும்பத்திற்காக சிறப்பு பிரார்த்தனைகளும் ஏறெடுக்கப்படும். நிகழ்ச்சி முடிந்தவுடன் மதிய உணவு வழங்கப்படும். நிகழ்ச்சி நடைபெறும் நாள் நவம்பர் 1, 2, 3, வெள்ளி, சனி, ஞாயிறு. அனுமதி இலவசம். மேலும் விவரங்களுக்கு Jesus miracle church, Sathi main road, சர்க்கரை குடோன் அருகில், கவுந்தப்பாடி, ஈரோடு மாவட்டம். தொடர்புக்கு 8778540071 மற்றும் 6369786955. வாழ்வின் பிரச்சனைகள் மாற, தொழில் மென்மேலும் சிறக்க இந்த கூடுகையில் பங்கு பெறுங்கள். உங்களை அன்புடன் அழைக்கும் பாஸ்டர் ரெவரண்ட் ஜே சாமுவேல் மற்றும் சபை விசுவாசிகள். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.